வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 பிப்ரவரி 11 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இனிய தைப்பூச திருநாளிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். முதல் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் காற்றை பற்றி அச்சம் வேண்டாம், காற்று ஏதும் இல்லை. குமரி கடலில் மட்டும் அவ்வப்பொழுது ஒரு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று திடீர் திடீரென்று இருக்கலாம். ஆனால் அது ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்றாக தெரியவில்லை. வரக்கூடிய நிகழ்வு, அதாவது மழை தரக்கூடிய நிகழ்வு 22ஆம் தேதிக்கு மேல் ஒன்று இலங்கை நெருங்க போகிறது. அந்த நிகழ்வு சற்று காற்று அச்சுறுத்தலை இந்த மாத இறுதியில குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே ஏற்படுத்தலாமே தவிர அதுவரைக்கும் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் தமிழ்நாட்டின் கரைக்கு இல்லை. உயரழுத்த காற்று உள் மாவட்டங்கள் போய் தரையை தொட்டு, அதாவது கடலோரம் தொட்டாலும் அது ஒரு குளிர் அலையை மட்டும் கொடுக்கும், பெரிய அளவிலே காற்றை கொடுக்காது. அது கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் மேற்கு கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றாக உணரக்கூடிய காற்றாக இருந்தாலும் கடலிலே எந்தவித பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய காற்று இல்லை. ஆனால் 40 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு காற்று நாளொன்றுக்கு ஓரிரு முறை குமரி கடலில் மன்னார் வளைகுடாவில் மட்டும் எப்பொழுதாவது இருக்குமே தவிர அது எடை குறைந்த படகில் கடல் தொழில் செய்ய புறப்படுபவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை தவிர பெரிய படகு தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட வெசல், அதாவது சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய தோணிக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்த காற்று அச்சுறுத்தல் என்பது 23ஆம் தேதிக்கு பிறகு தெரிகிறது. 20ஆம் தேதிக்கு பிறகுதான் அது 22ஓ 23ஓ 24ஓ அதிலிருந்து ஒரு 3 நாள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இலங்கைக்கு 11, 12, 13 தேதிகளில் மழை எதிர்பார்த்திருந்தோம், நினைவிருக்கலாம். மீண்டும் ஒரு முறை அந்த மழை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி இருவேறு காற்று இணைவு இன்றிலிருந்து இலங்கைக்கு மிரட்டும் வானிலையை கொடுக்கும். இலங்கையில பெரும்பாலான பகுதிகளில் இன்றைக்கு மதியம் தூறல் நனைக்கும் மழை பொழிவுகள் இருக்கலாம். தூறல் நனைக்கும் மழை இது அறுவடைக்கு அச்சுறுத்தலை கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தூறல் நனைக்கும் மழை பொழிவுகள் இன்றைக்கு தெரிகிறது.
மதியம் ஒரு 12 மணிக்கு மேல், அதாவது கிழக்கு கரையோரம் தொடங்கும் அந்த தூறல் நனைக்கும் மழை உள் மாகாணங்கள் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இது மாலை வரை கூட ஆங்காங்கே ஆங்காங்கே இந்த இடையூறை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி 3 நாட்களுக்கு 11, 12, 13 இது ஏற்கனவே நாம் அறிவித்த ஒன்று தான். அது தமிழ்நாட்டுக்கு மிரட்டும் வானிலையை கொடுக்கும். இலங்கைக்கு தூறலை கண்டிப்பாக இன்றைக்கு மதிய மாலையில ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். பிறகு தொடர்ந்து இலங்கையோட தெற்கு பகுதியில் குழப்பம் நீடித்துக் கொண்டே இருக்கும். அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய, அறுவடை விவசாயிகளுக்கு அறுவடை தானியங்களை நனைத்து விடுமோ என்கின்ற அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய வானிலை என்பது 15, 16 தேதிகளிலையும் இருந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கும். ஆனால் முன்னேறி வந்து தமிழ்நாட்டிற்கோ இலங்கைக்கோ மழை பொழிவை கொடுப்பதற்கு உயரழுத்தம் இடையூறு கொடுக்கும் என்பது நான் பிரச்சனையாக என்பதன் காரணமாக இந்த வானிலை அமைப்பு வரக்கூடிய 23ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவு 22லிருந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் 22ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை கொடுக்கும். 22ஆம் தேதி மழைப்பொழிவு இலங்கையின் தெற்கு பகுதியில் மிதமான மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. பிப்ரவரி 22. இது நாம ஏற்கனவே சொன்னதுதான். தமிழ்நாட்டுக்கு முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு போராட்டம் இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் இலங்கைக்கு 22ஆம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் 22ஆம் தேதியிலிருந்து எல்லா நாளும் இருக்காது. போராட்டத்தின் காரணமாக 22ஆம் தேதி இருக்கும், 23 இருக்காது. இப்படி உயரழுத்தமும் தாழ்வு சுழற்சியும் காற்று சுழற்சியும் போராடி ஒன்றோடு ஒன்று முன்னுக்கு பின் தள்ளி கொண்டிருக்கும் என்பதனால இந்த வானிலை அமைப்பு. ஆனால் கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள் அந்த உயரழுத்தம் வழிவிடும் என்பதனால 24ஆம் தேதிக்கு பிறகு இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளுக்கு இம்மாத இறுதி நாட்களிலே மழை பொழிவை கொடுக்கும். அந்த மழை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இலங்கைக்கு கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் ஒரு மழை, நல்ல மழை இருக்கு. 22ஆம் தேதி ஒரு மழை இருக்கு. வரக்கூடிய 12, 13 நாளையிலிருந்து ஒரு 3 நாள் தூறல் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. இவையெல்லாம் பிப்ரவரிக்கான வானிலை. இதுல வெறும் மிரட்டலும் தூறல் நனைக்கும் மழை, அறுவடைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் மழையை தவிர பாதிக்கும் மழைப்பொழிவு கிடையாது. ஏற்கனவே வெள்ளப்பெருக்கால் பாதிப்படைந்து வெள்ளம் வடிந்து நிவாரண முகாம்களுக்கு திரும்பி இருக்கிற நிலையில மீண்டும் ஒரு மழை என்று கேள்விப்படும் பொழுது இலங்கை தமிழ் மக்களையும் இலங்கையின் பிற மக்களையும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். ஆனால் இது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைதான், பாதிக்கும் மழை அல்ல. மழை சற்று கூடுதலாக இம்மாத இறுதி நாட்களிலே தெரிகிறதே தவிர அது நிகழ்வோட தீவிரத்தன்மை தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மார்ச் மாதத்திலையும் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறது. மார்ச் மாத இறுதி நாட்களிலே கண்டிப்பாக நல்ல மழை கொடுக்கும் நிகழ்வு தெரிகிறது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், குளிரும் இருக்கும், பனியும் இருக்கும். எல்லாம் கலந்த வானிலை தான் பிப்ரவரியும் மார்ச்சும். மார்ச் முற்பகுதி, மார்ச் பிற்பகுதி கண்டிப்பாக நல்ல மழை கொடுக்கும், வெயில் இருக்கும். ஏப்ரல் மேல வலுவான நிகழ்வுக்கு சாதகம். ஏப்ரல் நிகழ்வோ அல்லது மே நிகழ்வோ கண்டிப்பாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து நல்ல மழை தரும். ஏதேனும் ஒரு நிகழ்வாவது கோடை மழைப்பொழிவை, மிகச்சிறப்பான மழைப்பொழிவை இலங்கைக்கு தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. அதற்கு முன் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையும் இடைவெளியும் இருக்கிறது. இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். இடையூறு அறிந்து திட்டமிட்டு அறுவடை செய்திட வேண்டும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சில இடங்களில் கனமாகவே இருக்கும். நிகழ்வோட நகர்வு வழித்தடம் தீர்மானித்த பிறகு அதை உறுதியிட்டு அறிவிக்கலாம். தென்மேற்கு வடகிழக்கு பருவமழைகள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் கொழும்பு, காலியில், புத்தளத்தில், யாழ்ப்பாணத்தில் கடும் காற்று மட்டுமே இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு காற்றும் இருக்கும். காற்றுக்கிடையே காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை காலத்தில் இலங்கைக்கும் கொடுக்கும் என்கின்ற ஆய்வறிக்கை மனதிற்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை காலத்தில் வழக்கமாக இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் மழைப்பொழிவை கொடுக்கும், பிற பகுதியெல்லாம் காற்றாகிவிடும். ஆனால் இந்த ஆண்டு அவ்வப்பொழுது காற்று சுழற்சிகள் இலங்கையை ஒட்டி உருவாகும். இதற்கு சாதகமான கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் இருக்கிற காரணத்தினாலே காற்று சுழற்சிகள் தமிழ்நாட்டிற்கே தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒரு சில மழைப்பொழிவுகள் அமையும். அது காற்று சுழற்சியால் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய மாநிலங்கள் இல்லாமல் தமிழ்நாட்டிற்கும் ஒரு வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை காலத்தில் இலங்கைக்கும் கொடுப்பது போல் தமிழ்நாட்டிற்கு கொடுப்பது போல் இலங்கைக்கும் கொடுக்கும், இலங்கைக்கு கொடுப்பது போல் தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதியான வடகிழக்கு பருவமழை இருக்கிறது என்பதை நினைவு கொள்ளுங்கள். வலிமையான நிகழ்வு வலிமையான மழை தரும், சிறு நிகழ்வும் வலிமையான மழை தரும். 2025 மழை பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. ஆனால் சேர்த்து சேர்த்து பெய்யும், சேர்த்து பெய்யக்கூடிய மழையை, குறைந்த நாட்களில் பெய்யக்கூடிய மழையை ஆண்டு சராசரியை குறைந்த நாளிலேயே கொடுத்து விடும் மழைப்பொழிவை சேமித்து திட்டமிட்டு பயன்படுத்துவோம். மழைநீர் கைவசம் பெற்று கவலை இல்லாமல் விவசாயம் செய்வோம். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துவோம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருப்போம். நன்றி.